வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்காங்க. அந்த காவல்துறை வண்டிக்கு வழி விடுங்க. வெண்மணி கொஞ்சம் போங்கப்பா, முன்னாடி போக வண்டி போங்க, போங்க, முன்னாடி போங்க. அந்த வெண்மணி வண்டி போங்க, முன்னாடி போங்க, அந்த பக்கம் போங்க, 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 போங்க. புரட்சியாளர் அம்பேத்கருடைய இயற்றப்பட்ட அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாத்திட அண்ணன் எழுச்சி தமிழர் பாராளுமன்றத்திலே உரை நிகழ்த்திட நீங்கள் வாக்களிக்கப்பட வேண்டிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். சமூக நீதி வழங்குகின்ற சின்னம் பானை சின்னம், பானை சின்னம். தலைவர் கலைஞருடைய ஆசி பெற்ற சின்னம் பானை சின்னம், பானை சின்னம். தம்பி போங்கப்பா, அந்த மைக் செட்டை நிறுத்துங்க, அந்த மைக் செட்டை நிறுத்துப்பா.
தலைவர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தம்பி, அந்த ஜேசிபி கிட்ட போறோம், அந்த ஜேசிபி கிட்ட போறோம். அந்த ஓலாடிக்கிற தம்பிகளை யாராவது ஒருத்தவங்க நிப்பாட்ட சொல்லுங்க. ஓலாடிக்கிற தம்பிகளை நிப்பாட்ட சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் ஓலாடிக்கிற தம்பிகளை நிப்பாட்ட சொல்லுங்க. எந்த ஒரு மைக் கேட்கக்கூடாது. தலைவர் வர வண்டி வந்தா மைக் தான் கேட்கணும். மராந்தூர் தானே? மதுராந்தநல்லூர். சும்மா அதிர்றதுல எல்லாம் திறந்து நிக்கிறீங்க. யார் வந்திருக்கிறா? நம்ம தலைவர் வந்திருக்காங்க. மதுராந்தநல்லூர்னா சாதாரண விஷயமா? மதுராந்தநல்லூர் மராந்தூர், மராந்தூர் மதுராந்தநல்லூர். வாங்க வாங்க. யாருங்க என்ன அடிச்சிருக்கீங்க? சூப்பரா. 2 நிமிஷம் அண்ணன் பேசட்டும், அண்ணனுடைய குரலை கேட்கணும். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன ஒரு தமிழ் நாயனா? ஸ்ரீபுத்தூரா? ஓ, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. தம்பி அப்படியே நிப்பாடு, நிப்பாடு, நிப்பாடு. போறோம், போறோம். இங்க பேசு. நம்முடைய மதுராந்தநல்லூரின் மண்ணின் மைந்தன் தாமரை செல்வன் துணை மேயர் அவர்கள் எழுச்சி தமிழருக்கு ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். வெளியே எங்கிருந்தும் வசூல் செய்யவில்லை. தனது இல்லத்திலிருந்து திரட்டப்பட்ட நிதி, குடும்பத்தார் ஒன்று சேர்ந்து வழங்குகிற நிதி ரூபாய் 3 லட்சம் ரூபாயை அண்ணன் தாமரை செல்வன் அவர்கள் தலைவருக்கு தேர்தல் நிதியாக வழங்குகிறார். ராஜேஷ், அன்புள்ள ராஜேஷ், யார் யார் பேர்லாம் சொல்லணும்பா? தாமரை குடும்ப நிதி ரூபாய் 3 லட்சம் தேர்தல் நிதி. தாமரை குடும்பத்திலிருந்து வழங்கப்படுகிற தேர்தல் நிதி.
அரும்பாடுபட்டு நாம் வென்றெடுத்த ஜனநாயகத்துக்கு ஆபத்து வந்திருக்கு.
தற்போது தலைவர் அவருக்கு மாலை அணிவிக்கப்படுகிறது.
தம்பி மகள், நீங்க பாத்துறீங்களா? பெண்களுக்கு வழி விடுங்க. நீங்க பாத்துறீங்களா? பெண்களுக்கு வழி விடுங்க. பின்னாடி தலைவர் வந்து பெண்களை வர சொல்லுகிறாரு. தம்பிங்க வழி விடுங்க. பெண்களுக்கு வழி விட. வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் MRK Panneerselvam அவர்கள் இதோ இந்த தேர்தல் பிரச்சார பயணத்திலே வந்திருக்கிறார். அவரது தலைமையிலே எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் மதுராந்தகநல்லூருக்கு வந்திருக்கிறார். யார் வந்திருக்கா பாருங்க, நம்ம மாண்புமிகு அமைச்சர் வந்திருக்கிறார். தன்னுடைய கரம் பற்றி வரார். என்னுடைய நண்பர், சமூக நல்லிணக்கத்தை பாதுகாக்கக்கூடியவர், நம்பி ஓட்டு போடுங்க என்னுடைய நண்பர் திருமாவுக்கு சொல்றதுக்காக வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் MRK Panneerselvam இதோ மதுராந்தகநல்லூருக்கு வந்திருக்கிறார். பானையை போடணுமா? இந்த பட்டாசு வெடிக்காம இருந்தா ரொம்ப நல்லதா சார். ஜேசிபி எதுக்கு வச்சிருக்கீங்க? பூ போடுறதுக்கா? இது வித்தியாசமா இருக்கா? இது ராஜேஷ் ஏற்பாடா? சரி சரி. என்னென்ன ஊர் இங்க திறந்துருக்கீங்க? என்னென்ன ஊர் வந்திருக்காங்க இங்க? தம்பி மேல அடிக்காது, தம்பி மேல அடிக்காத, தம்பி அமைச்சர் மேல அடிக்காதீங்க. தம்பி அசிங்கமா போறாங்க. ஏய் தம்பி சொன்னா கேளுடா, என்ன உணர்ச்சி பண்றீங்க? சொன்னா கேளு.
பாராளுமன்றத்தில் ஒலித்த தமிழ் குரல் இதோ. ராஜேஷ் மைக் ஆஃப் பண்ணுப்பா, ராஜேஷ் மைக் ஆஃப் பண்ணு. பாராளுமன்றத்தில் ஒலித்த தமிழ் குரல் இன்று மதுராந்தகநல்லூரில் ஒலிக்கிறது. மாமன்றத்தில் ஒலித்த தமிழ் குரல் இன்று மதுராந்தகநல்லூரில் ஒலிக்கவிருக்கிறது. உறக்க சொல்லுங்க, ஓங்கி சொல்லுங்க, நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். எனக்கு கேக்குது, ஆனா டெல்லியில மோடிக்கு கேட்கணும். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வேங்கையின் மைந்தரின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம். நம்முடைய வழக்கறிஞர் நான்காவது முறையாக அறிவிக்கிறேன், வழக்கறிஞர் துணை மேயர் தாமரை செல்வன் அமைச்சர் அவர்கள் சொல்லுகிறார், 5 லட்சம் ரூபாய் நிதியாக வழங்க வேண்டும் என்று முதல் தவணையாக 3 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறார். மீதமுள்ளதை
வரீங்களா?
உடனடியாக அவர் வழங்கி விடுவார். வாழ்த்துக்கள். தாமரை செல்வனுக்கு ஒரு கரவொலி எழுப்புங்க. சூப்பர். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒன்றிய கழக செயலாளர் அருமை உடன் பிறப்புகள் அனைவருக்கும் நன்றி. திமுகவிலிருந்து அண்ணன் செல்வராஜ், முனுசாமி, நேரு, காமராஜ், நம்ம என்னது செல்வவிநாயகம், அமுதராணி, செஞ்சுரியன், குமரவேலு, புதிய சரியா எழுதுற அவரு எல்லாருக்கும் நன்றி. விசிகா நம்ம தொகுதி துணை செயலாளர் ராஜேஷ், சிலம்பு, கணேசன், மெடிக்கல் ஜெயராஜ், உங்க கூட ஒரு வாரமா பாடுபட்டு இருக்க பாவலன் அண்ணன், மகேந்திரன், ராஜ் டிஜிட்டல், செந்தில், அன்பரசன், பூங்குன்றன், ராம்குமார், வாக்கூர் ராஜசேகர், வேகராஜ், வேல்முருகன், செல்வி, மூக்குத்தி. மூக்குத்தியா? மூக்குத்தின்னு ஒரு பேர் இருக்கா? சூப்பர். யார் இந்த மூக்குத்தி? வாழ்க வாழ்க. மூக்குத்தி ஆதரவு பெற்ற சின்னம். மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய இளவல், அடிக்கடி காலை வந்து 5 முறை திட்டு வாங்கிய அண்ணன் தமிழொலி வாழ்க. நம் அனைவருடைய சின்னம். சரி, இப்ப ஒண்ணு இல்ல சாமி, அண்ணன் தண்ணி குடிச்சிட்டு ஒரே ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? எப்பா 7 நாள் இருக்குப்பா, 7 நாள் சாமி கும்பிட்டா போதும். என்ன பண்ணலாம்? யாரு சாமி? ஏய் சொல்றது கேளு, யாரு சாமி? வாக்காளர்கள் தான் சாமி. சாமி கிட்ட போய் கும்பிடணும். நல்லா போய் அக்கா வணக்கம், தலைவர் திருமாவுக்கு நமக்காக வாங்குறாரு, அவர் பாரபட்சம் இல்லாம இருக்கிறாரு, அவருடைய கைக்கு பாறை சின்னத்தை போடணும். நம்ம அண்ணன் தளபதி ஸ்டாலின் சொல்லிருக்கிறாரு, அமைச்சர் சொல்லிருக்கிறாங்க, காங்கிரஸ் சென்ட்ரல்ல வந்து ஆட்சி அமைக்கணும். நம்ம மோடி வந்தாக்கா 400 ரூபா கேஸ் சிலிண்டர் இன்னைக்கு 1200 ரூபா, கதை முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது அப்படிங்கறத பக்குவமா சொல்லணும். இருப்பா இருப்பா இருப்பா. அதனால உணர்ச்சி வயப்படுறதுலாம் தலைவரை பார்க்கும்போது உணர்ச்சி வயப்பட்டு தான் அவனை ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. தலைவர் போன பிறகு சாமி கும்பிடுற மாதிரி எல்லாம் பவுடர் அடிச்சுட்டு நல்லா மூஞ்சி கிளீன் பண்ணிட்டு நல்லா பக்குவமா போய் கேட்கணும். நம்ம இன்னொரு மைக் இருந்து ஆஃப் பண்ணிடுங்க.
ஒரு 2 நிமிஷம் நான் பேசிக்கிறேன். தோழர்கள் அமைதியா இருக்கணும், கத்தக்கூடாது, கூச்சல் போடக்கூடாது.
மராந்தூர் என்கிற மதுராந்தகநல்லூர் கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் MRK அவர்களே, ராயநல்லூர் கர்ணன் அவர்களே, மதிமுக குணசேகரன் அவர்களே, நமது கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, இந்த ஊரை சார்ந்த கடலூர் மாநகர துணை மேயர் தம்பி தாமரை செல்வன் என்கிற கிஷோர் அவர்களே, மாவட்ட செயலாளர் அறந்தவழி அவர்களே மற்றும் ராஜேஷ் உள்ளிட்ட கட்சியின் முன்னோடிகளே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கம். நேரமில்லை, ஒவ்வொருவருடைய பெயரையும் சுச்சரிக்க பொறுத்துக் கொள்ள வேண்டும். போன முறை நாம புவனகிரி தொகுதியில 2000 ஓட்டோ 3000 ஓட்டோ குறைவா வாங்கினோம். காட்டுமன்னார்குடி தொகுதியில நமக்கு 31,000 ஓட்டு அதிகமா வாங்கினதுனாலதான் 3000 ஓட்டுல நம்ம ஜெயிக்க முடிஞ்சது. போன முறை நம்ம ஓட்டு நிறைய சிதறி போச்சு. போன முறையே தோற்கடிக்கிற கடுமையான முயற்சி எடுத்துக்கொண்டார்கள். பல கோடியை கொட்டி இறைத்தார்கள். உங்களுக்கு தெரியும், 10 வருஷமா மோடி, பிஜேபி, RSS இதை கடுமையா நாம விமர்சிச்சுட்டு வரோம். மாநாடு நடத்தி, கருத்தரங்கு நடத்தி, பேரணி நடத்தி, இது மாதிரி தேர்தல் நேரம் உட்பட கடுமையா விமர்சிக்கிறோம். அதனால இந்த முறையும் நம்மளை தோற்கடிக்கிறதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியை கூட நிப்பாட்டாம பிஜேபி கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. இந்த தொகுதியில வேலூர்ல இருந்து ஒரு அம்மா வந்து இங்க வேட்பாளரா நிக்கிறாங்க. நரேந்திர மோடிக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தரை இங்க ஒரு நார்த் இந்தியன், வட இந்தியக்கார அதிகாரிய எலெக்ஷன் அப்சர்வரா போட்டிருக்கிறாங்க, தேர்தல் அலுவலரா. அதே மாதிரி RSS காரங்க பல கோடி ரூபாயை இங்க இறக்கி நம்மளை தோற்கடிக்கணுங்கிறதுக்கான வேலையை கீழ்மட்டத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வெறும் கற்பனையா கூட இல்லை, அதுக்கு ஒரு உதாரணம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிற்கிற வேட்பாளர்களே பணம் இல்லாம வந்து தொகுதியில் மக்களை சந்திக்கிற ஒரே வேட்பாளர் திருமாவளவன் தான். அதுக்கு அடுத்து நம்முடைய விழுப்புரம் வேட்பாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திமுக ஒத்துழைப்பு கொடுத்துதான் நாம வந்து தேர்தலை சந்திக்கிறோம். கொஞ்சம் இருங்க, நமக்கு வருமானம் கிடையாது. ஆனா வருமான வரித்துறை அதிகாரி ஒரு 5 பேரு நேற்று நான் தங்கி இருக்கிற இடத்துல சிதம்பரத்துல நம்ம கட்சி தோழருடைய வீட்டில் தங்கி இருக்கிறேன். அந்த வீட்டுல உள்ள பூந்து சோதனை போட்டிருக்காங்க. எங்க பணம் வச்சிருக்கிறாரு, பெட்ரூமு, பாத்ரூமு, கிச்சன், மொட்டை மாடி, கட்டிலுக்கு அடியில. கொஞ்ச நேரம் பேசி முடிச்சிடறேன். அதிகாரிகளை கொண்டு இப்படி சோதனை செய்து அச்சுறுத்தல், நம்மள பயமுறுத்துறாங்க.
அவருடைய நோக்கம் என்னன்னா, உன்னை குறி வச்சுட்டோம், அதான் அவங்க சொல்றது. 40 பேர்ல திருமாவளவன் டெல்லிக்கு வரக்கூடாது, இதான் அவங்க நோக்கம். எப்படியாவது தோற்கடிக்கணும். அது என்ன தகவல் வதந்தி பரவுதுன்னா, 100 கோடிக்கு மேல பிஜேபி இங்க பணம் இறக்கிட்டாங்க. அவங்களால இறக்க முடியும். இப்ப பாருங்க, 2 நாளைக்கு முன்னாடி ட்ரெயின்ல சென்னையில இருந்து 4 கோடி ரூபாய் எடுத்துட்டு போறாங்க. எங்க? திருநெல்வேலிக்கு. அவங்கள பிடிச்சு விசாரிச்சா பிஜேபி வேட்பாளர் ஒருத்தருக்காக நாங்க எடுத்துட்டு போறோம், 4 கோடி ரூபாயை ட்ரெயின்ல எடுத்துட்டு போறாங்க, போலீஸ் பிடிச்சிட்டாங்க. பிஜேபி அந்த அளவுக்கு அது பிடிபட்டது 4 கோடி, பிடிபடாது எத்தனை கோடின்னு தெரியாது. ஒவ்வொரு வேட்பாளருக்கும் அந்த மாதிரி எத்தனை கோடிகளை இறக்கியிருக்காங்கன்னு தெரியல. குறிப்பா சிதம்பரத்துல நாங்க நேருக்கு நேரா மோதுறோம், திருமாவளவனை தோக்கடிக்கிறோம் அப்படின்னு பிஜேபி RSS வந்து களமிறங்கி இருக்கிறாங்க. தமிழ்நாடு பூரா இந்தியா முழுக்க RSS காரங்க உள்ள இறங்கி இருக்கிறாங்க. நம்மளை தோக்கடிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. நான் பிரச்சாரத்துல கூட எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கூட நான் கேட்கல, பிஜேபியை வீழ்த்துங்கன்னு தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்தியாவிலேயே ஒரு வேட்பாளர் பிஜேபியை வீழ்த்த வேண்டிய காரணம் என்ன என்பதை ஒரு கொள்கை பிரச்சாரமாக செய்கிற தொகுதி சிதம்பரம் தொகுதி தான் நாம பேசிட்டு இருக்கிறோம். எனவே அவங்க கோடி கோடியா பணத்தை கொட்டி நம்மளை தோக்கடிக்க நினைக்கும் போது நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நான் 3 ஓட்டுல 2 ஓட்டு அண்ணனு போட்டோம், 1 ஓட்டு நாங்க கேட்டவங்களுக்கு போட்டோம் அப்படின்லாம் செய்யக்கூடாது. என்ன கொடுத்தாலும் வாங்கி வச்சுங்க, வீட்டு பானையில போட்டு வச்சுங்க. ஓட்டை மட்டும் நம்ம ஓட்டு பானையில போடுங்க, சிறுத்த பானையில போடுங்க. பானையில் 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 போட்டு வைக்கும் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். வாக்குகளையும் பானையில் கொட்டி வையுங்கள், இந்த நாடும் ஜனநாயகமும் பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லி இவ்வளவு எழுச்சி மிகுந்த வரவேற்பை தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மராந்தூர் மக்களின் சின்னம், மராந்தூர் பெண்களின் சின்னம், மராந்தூர் இளைஞர்களின் சின்னம், மராந்தூர் மக்களின் சின்னம். இது என்ன பொக்கலைனா? இது பொக்கலையில் வைத்து மலர் தூவிய உங்களுக்கு நன்றி, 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 நன்றி. ராஜேஷ், பொக்கலையில் வைத்து மலர் தூவிய தோழர்கள் ராஜேஷ் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி.
இப்ப இந்த ஐடி ரைடு பண்ணாங்க தம்பி, ஒரு போஸ்டர் போடலாம் ஐடியா. என்ன போஸ்டர் போடலாம்? ஐயோ சட்டியை காணோம். ரைடு இப்ப ரைடு பண்ண என்ன எடுத்திருப்பா? ரைடு பண்ண என்ன எடுத்திருப்பா?